அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம முதல் வகுப்பில் இருக்கோம் Thajweedh. Thajweedh அப்படின்னா என்னன்னு அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துடலாம். Thajweedh அப்படின்னா நம்மள அரபி எழுத்துக்களை அழகிய முறையில் ஓதுறது தான் Thajweedh. அது என்ன அழகிய முறையில் ஓதுறது அப்படின்னா, அரபி எழுத்துக்களை அதனுடைய முறையான உச்சரிப்பு மஹ்ரஜ் முறைப்படி அதோடைய தன்மையை அறிந்து முறையான சட்டங்களை அப்ளை பண்ணி ஓதுறது தான் Thajweedh. ஏன் நம்ம Thajweedh முறைப்படி ஓதணும் அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல எழுபத்தி மூணாவது அத்தியாயத்துல நாலாவது வசனத்துல வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை தெளிவாகவும் நிறுத்தி நிறுத்தியும் ஓதுவீராக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்ம மீது கட்டளை இட்டிருக்கான் இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணணும், குர்ஆனை எந்த ஒரு தவறுமே இல்லாமல் அதனுடைய உச்சரிப்புகளை கொடுத்து முறையான சட்டங்களை அப்ளை பண்ணி ஓதுறது தான் Thajweedh. இந்த Thajweedh முறைப்படி நம்ம ஓதணும்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் மஹ்ரஜ் கற்றுக்கணும். மஹ்ரஜ் அப்படின்னா என்னன்னா, இப்போ இந்த அரபிக் எழுத்துக்கள்ல மொத்தம் இருபத்தி எட்டு எழுத்துக்கள் இருக்கு. இந்த இருபத்தி எட்டு எழுத்துக்களுமே ஒரே இடத்துல இருந்து தான் அதோடைய சவுண்டை கொடுக்குதா, ஒரே இடத்துல இருந்து தான் பிறக்குதா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. இதுக்கு வேற வேற த வேற வேற இடத்துல இருந்து பிறக்குது இல்லையா? எழுத்துக்கள் வந்து ஒரு ஒரு எழுத்து வந்து எந்த இடத்துல இருந்து பிறக்குதோ, எந்த இடத்துல இருந்து நம்ம உச்சரிக்கிறோமோ அதுதான் மஹ்ரஜ். இதோட இது மஹ்ரஜ் அப்படின்றது சிங்குலர் ஒருமை. இதே மஹாரிஜ் அப்படின்னா என்னன்னா எழுத்துக்கள் பிறக்கும் இடம். மஹ்ரஜோட பன்மை அதாவது ப்ளூரல் தான் மஹாரிஜ். ஓகேங்களா? அப்ப மஹ்ரஜ் அப்படின்னா என்னது, ஒரு எழுத்தை நம்ம எந்த இடத்துல இருந்து உச்சரிக்கிறோமோ அதுதான் மஹ்ரஜ்.
லெட்டர்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்து தான் வெளியாகும், வேறு வேறு இடத்துல இருந்து தான் வெளியாகும், நம்ம உச்சரிக்கிறோம். அப்போ இதோடைய மொத்த மஹ்ரஜ் எத்தனை இருக்கும்னா பதினேழு இருக்கும். இந்த மஹ்ரஜ் வந்து இந்த எழுத்துக்கள் வந்து எங்கெங்கேருந்து எந்தெந்த இடத்துல இருந்தெல்லாம் பிறக்குது, ஒரு ஒரு லெட்டர்ஸும் எப்படியெல்லாம் நம்ம உச்சரிக்கிறோம் அப்படின்றத நம்ம நாளைக்கான கிளாஸில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் நீங்கள் சொன்னதை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏதாவது புரியலைன்னா கமெண்ட்ஸில் கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.